Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்கறதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் three six nine angel number type பண்ணுங்க. இந்த நம்பர் நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க, உங்களோட கண்ணில் படுது அப்படின்னாலும் சரி, இந்த நம்பரே ரொம்ப ராசியான நம்பர் தான். ஸோ இந்த நம்பர் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் செஞ்சிட்ருக்க காரியங்கள், போடுற எஃபர்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. யூனிவர்சலோட பிளெஸ்ஸிங்ஸ் இந்த இடத்துல உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் போட்டுட்ருக்க வேலைகள், பண்ணிட்டு இருக்க வேலைகள்னால உங்களுக்கு சீக்கிரமாக குட் நியூஸஸ் வரப்போகுது. அந்த குட் நியூஸ் வந்து ஒரே ஒரு விஷயமா கூட வரப்போகிறது இல்லை, மல்டிபிள் குட் நியூஸஸ் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் உங்களுக்கு ரொம்ப நிறைய அமையும். இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு பிஸ்னஸ் மூணு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு வந்து நல்ல ஹாப்பி நியூஸஸை வந்து கொடுத்துட்ருக்கும். ஸோ இதுதான் த்ரீ சிக்ஸ் நைன் ஏஞ்சல் நம்பரோட மீனிங். கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. இப்போ number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ரொம்ப ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான கைடன்ஸ். உங்களோட ஏஞ்சல் நம்பராக, உங்களோட ஏஞ்சல்ஸோட கைடன்ஸாக இருக்கலாம், உங்களோட குல தெய்வத்தோட கைடன்ஸாக இருக்கலாம். நீங்கள் எந்த விஷயத்த வந்து யூனிவர்ஸை நினைக்கிறீங்க, உங்களோட பர்டிகுலராக இந்த கடவுள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களோட கைடன்ஸ் ஸ்ட்ராங்காக கனெக்ட் ஆகி வரும். இப்போது நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் ஒன் நினச்சவங்க, நீங்கள் பயணம் பண்ணுறதுக்காக பிளானிங் பண்ணியிருந்தீங்க, ட்ராவல் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான அமைப்பெல்லாம் இருக்குது. ட்ரெயின் ட்ராவலுக்கு உண்டான சான்சஸ் வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது. இப்போ அதுக்குண்டான பேக்கிங்லாம் பண்ணுவீங்க, அதுக்குண்டான ஏற்பாடு ட்ராவலிங்காக பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்குது. அதில் வந்து நீங்கள் ட்ராவலிங்காக பண்ணுறக்கூடிய பேக்கிங்கில் எதையுமே மறக்க மாட்டீங்க. அங்கே போய் யாரை மீட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து சில கிஃப்ட்ஸ் வாங்கிட்டு போவீங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயங்கள் வாங்கிட்டு போவீங்க. இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மீட்டுக்காக போறீங்க அப்படின்னா நீங்கள் போகிறவங்கள பார்த்து அவங்க கவர்ந்து இழுக்கப்படுவாங்க. உங்களோட பிஸ்னஸோட கிளைண்ட் பேஸ் வந்து ரொம்ப பெட்டர் ஆக்கிக்கிறதுக்கு இந்த ட்ராவல் பிளான் வந்து உங்களுக்கு படிப்படியாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கான சான்சஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு நல்ல மெச்சூர்டான வேலை வந்து பிஹேவ் பண்ணுவீங்க. ஒவ்வொரு பேச்சும் உங்களோட வார்த்தைகளும் வந்து ரொம்ப மெச்சூர்டாக இருக்கும். அதாவது உங்களோட வயசு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உங்களோட வார்த்தைகள்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் மாதிரி இருக்கும். ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுல அவங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமோ, அவங்களுக்கு எவ்வளோ ஒரு மெச்சூரிட்டி இருக்குமோ அந்த அளவுக்கு உங்களோட வார்த்தைகள் இருக்கும். நீங்கள் படிக்கிறீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக படிக்கிறீங்க, இல்லை வேற எக்ஸாம்ஸ்க்காக படிக்கிறீங்க, இல்லை ஸ்கூல் காலேஜஸில் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட படிப்பில் உங்களுக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் படிச்சுட்டு இருந்ததை விட இந்த வாரம் வந்து நீங்கள் படிக்கக்கூடிய கிராஸ்பிங் ஸ்கில்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அந்த இடத்துல ஒரு பாராட்டுதல் ஏற்படும். நீங்கள் நல்ல மார்க்ஸ் வாங்கியிருக்கிறதுக்கு, இல்லை உங்கள் சர்ட்டை டீச்சர்கிட்ட ப்ரொஃபஸர்கிட்ட இருந்து ஒரு நல்ல பாராட்டுதல் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுக்கு வெளிநாட்டு வேலைகளுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கொஞ்சம் டிலே ஆகலாம். பட் உங்களுக்கு உள்நாட்டிலே இப்போதைக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. அதை விட இன்னும் பெட்டராக சேஃபான சைட்லேயும் இருக்கிறதுக்கான அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்கு. இப்போ மேரேஜ்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போதைக்கு ஒரு பொண்ணு பார்க்கக்கூடியது அந்த ப்ராசஸ் மட்டும் இந்த டைம்ல ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான பர்சன் கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்றது, நீங்க சொன்ன மாதிரி அவங்க உங்களோட ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் உங்களுக்கு பிடிச்சவங்க வந்து கேட்பாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து மைண்ட் பயங்கர ஹாப்பியா இருக்கும். அதாவது உங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். சரி நம்ம சொல்றத வந்து எல்லாமே கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி உங்களை பெருமைப்பட வைக்கிற மாதிரி உங்களோட ஃபேவரட் பர்சன் ஒவ்வொரு விஷயத்துலையும் நடந்துக்குவாங்க. உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து இப்போ ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப ஸ்மார்ட்டாக பிஹேவ் பண்ணுவாங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க வந்து பிஹேவ் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஃபேவரட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் சின்ன சின்ன வேலைகள் எதிர்பார்க்குறீங்களோ அவங்க கிட்ட அதெல்லாம் ஆன் டைம்ல செஞ்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான சான்சஸும் ரொம்ப நல்லா இருக்கு. இவங்கனால வீட்டில் ஹாப்பினஸ் உருவாகிறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த வாரம் ரொம்பவே சூப்பராக இருக்கு. இதுதான் நம்பர் ஒன் நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கம்ப்ளீஷனை கொடுக்குற மாதிரி இருக்கும். அது வந்து சிலர் உங்ககிட்ட பேசாமல் கூட போகலாம். சிலர் வந்து பழகிறதுக்கு உண்டா ரொம்ப டீப்பாக உங்கள் கூடயே இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த டைம் பீரியடில் சில பிரேக் அவங்க கிட்ட இருந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அது அவங்களோட சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கனால பேசாமல் போவாங்க. அதை வந்து நீங்கள் ரொம்ப மனசில் எடுத்துட்டு அதையே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இருக்கிற விஷயங்களை பார்க்க முடியாமல் போகும். ஸோ இந்த ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்றதை அக்செப்ட் பண்ணி நீங்கள் போகிறது தான் பெட்டராக இருக்க முடியும். அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி மெம்பரில் இரு வாழ்ந்து இறந்தவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்களுக்கு உண்டான ஒரு திதி கொடுக்கறது, அவங்களோட பிறந்த நாள் இறந்த நாளில் அவங்களுக்கு வேண்டி அவங்கள வேண்டி அவங்களுக்கு உண்டான ஏதாவது வீட்டில் ஒரு டிஷ்ஷஸ் செஞ்சு பலகாரம் சாப்பாடு செஞ்சு அவங்களுக்காக வந்து நினச்சி நீங்கள் காக்காய்க்கு வச்சுட்டு சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணுறப்போ நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற அது ஒரு கிராட்டிடியூடாக இருக்கும். அவங்க உங்களுக்கு செஞ்சதுக்கு நீங்கள் அவங்க மேலே இன்னும் அந்த ஒரு thank you கொடுக்குறீங்க அப்படின்ற ஹாப்பினஸில் உங்களோட அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அவங்க எல்லாம் உங்கள் கூட வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. டிவைன்லி கனெக்டடாக இருக்கீங்க. அவங்க உங்க கூட வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து இந்த டைம் பீரியட்ல பிளெஸ்ஸிங்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களோட ஃபேமிலியில வந்து மெயினான மேல் மெம்பர் யாரோ, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆண் மேல் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஹெல்த் வைஸ் ரொம்ப பெட்டராக இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு பெண் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட ஃபேமிலியில் மெயினாக மேல் மெம்பர், அது உங்களோட அப்பாவாக இருக்கலாம், ஹஸ்பண்டாக இருக்கலாம், மாமனாராக இருக்கலாம், அவங்களோட ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அவங்களோட அட்வைசஸ் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். அவங்க சொல்கிற விஷயங்களை நீங்கள் கேட்டுக்கலாம். அவங்க மூலியமா உங்களுக்கு வந்து பணவரவு ஏற்படுறதுக்கு உண்டான சான்சஸ் இன்னும் இன்க்ரீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி அவங்க வந்து ஃபேமிலிக்காக நல்ல ஒரு பண ஈர்ப்பை வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அது இன்னுமே பெட்டர் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரத்துல எல்லாம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
நீங்க எப்படி வந்து உங்களோட வாழ்க்கை அப்படி இருக்கு, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் ஃபைனலி யோசிச்சு பார்த்தீங்கன்னா, கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, கம்பேர் பண்ணுங்க இந்த விஷயத்துல நீங்க மனசுக்குள்ள கம்பேர் பண்ணிக்கோங்க, வெளியே யார்ட்டையும் சொல்லாம. நீங்க ஒரு நல்ல ஸ்மூத்தான பாதையில அமைதியா நடந்து போயிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை லைஃப்ல கிடையாது. கடவுள் வந்து உங்களுக்கு அவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸை கொடுத்துருக்காரு. அப்படியே ரொம்ப அமைதியா எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம ஃபைனலி நீங்க வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ்ல வந்து இருந்துட்டு இருக்கீங்க. உங்களோட வீடு குட்டியா இருக்கும், உங்களோட வீடு பெரிய கிராண்டா பேலஸா இருக்கும், எப்படி இருந்தாலும் உங்களோட மனசு வந்து ரொம்ப லைட்டா இருக்கு, உங்களோட ஹெல்த் நல்லா இருக்கு. இதுதான் இருக்கிறதுலே வந்து ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் பிளெஸ்ஸிங்கு. ஸோ அந்த பிளெஸ்ஸிங் உங்களோட கையில இருக்கு. நீங்க நான் அமைதியா இருக்கணும், என்னை கொஞ்ச நேரம் விடுங்க, யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னா உங்களை சுத்தி அந்த அமைப்பு உருவாக நல்லா இருக்கு. இது இந்த இது வந்து ஹையஸ்ட் பிளெஸ்ஸிங். இது நீங்க உங்களுக்கு கிடைச்சிருக்கேன்னு நினைச்சு ஃபர்ஸ்ட் சந்தோஷப்படுங்க. ஸோ எந்த விதமான சண்டைகள் அது இதுன்னு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க, நல்லா ஹெல்த்தியாக இருப்பீங்க. ஸோ இது உங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் இந்த வாரம். ஸோ இந்த பிளெஸ்ஸிங்ஸ்லேயே வந்து நீங்கள் thank you சொல்லி சொல்லி இதை இன்னும் உங்களுக்கு அதிகப்படுத்திக்கோங்க. இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உங்களோட குடும்பத்தில் நல்ல பாண்டிங் இருக்கும். நீங்கள் வந்து கல்யாணம் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட பாண்டிங் ரொம்ப பெட்டராக இருக்கும். நீங்கள் சொல்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணுவாங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் அப்படியே அக்செப்ட் பண்ணுவீங்க. இது வந்து ஏதாவது டிவோர்ஸ் வரைக்கும் நீங்கள் போய் போறீங்க, இல்லை வந்து ரொம்ப பிரச்சனையாகி பிரிஞ்சு இருக்கீங்கனாலும் சரி, அதெல்லாம் அந்த ஈர்ப்பெல்லாம் வந்து வந்து இந்த டைம் பீரியடில் நீங்கள் சேர்றதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து தூரமாக இருக்கீங்க, பேசாமல் இருக்கீங்கன்னா இந்த வாரம் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட போய் பேசுறதுக்கு உண்டான ஒரு ஸ்டெப் எடுங்க. இது வந்து திருப்பி உங்களுக்கு வந்து அந்த சேர்க்கை ரொம்ப கண்டிப்பாக அமைஞ்சிரும். நீங்கள் பிரியறதுக்கான சான்சஸ் இல்லவே இல்லை. அந்த பாண்டிங் பெட்டர் ஆகும், அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கு, இதுல ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸும் இருக்கு. ஸோ உங்களோட டிவைன் ரிலேஷன்ஷிப் வந்து லாங் டைம்க்கு உருவாகிறதுக்கு உண்டான சான்சஸ் தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட இருந்து மெசேஜ் வரும். அந்த மெசேஜ்னால உங்களோட மனசும் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகும். கால் பண்ணலாம், இல்லை டெக்ஸ்ட்டு காலு ஏதோ ஒரு விதத்தில் உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ரிப்ளை பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து பெட்டர். சில இடத்துல வந்து ஈகோ இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்களும் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி இறங்கி கொஞ்சம் ஈகோஸ்டிக்காக இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்குது. உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு உண்டான பார்ட்னர்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்து உங்களோட பிஸ்னஸை வந்து ரொம்ப பெட்டராக எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கான சான்சஸ் நல்லா இருக்கு. உங்களோட பழைய வீடு இருக்கு அப்படின்னா அதை புதுப்பிக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து எடுப்பீங்க. அதுல வந்து செலவு பண்ணுவீங்க. அதை ஒரு வேளை வந்து ஏதாவது பெயிண்ட் அடிக்கிறதா இருக்கலாம், இல்லை புது பொருள் வந்து வாங்கி வைக்கிறதா இருக்கலாம், பழைய பொருளை தூக்கி போடுறதா இருக்கலாம். இது மெயினாக எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அது சிலது வேலை செய்யாமல் போகலாம். அந்த இடத்துல புது பொருள் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஒரு புது ஃபோன் வாங்குறது, இல்லை புது ஒரு வாஷிங் மிஷின், டிவி, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் திங்ஸ் வந்து வாங்குறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து ஒன்று பேசுறதுக்கு முன்னாடி நீங்கள் எழுத பழகுங்க. நீங்கள் கையில் வந்து பெண்ணை பிடிச்சி எழுதியே வந்து பல வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் பேசணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு இந்த விஷயம் ப்ரே பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பென் பேப்பர் வச்சு கையில் எழுதுங்க. நீங்கள் எழுதுறப்ப தான் உங்களோட மனசில் இருக்க விஷயங்கள் தெளிவாக வரும். இப்போ வந்து நீங்கள் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து ஒரு லெட்டர் எழுதுறீங்க அப்படின்னே வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுறீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் லெட்டர் எழுதுறீங்க, எதுவாக வேணாலும் இருக்கட்டும். இல்லை உங்களுக்கு நீங்களே ஒரு லெட்டர் போட்டுக்கிறீங்க, உங்களை பற்றி உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்குறீங்க அப்படின்றப்ப ஒரு பெண்ணும் பேப்பரும் வச்சு எழுதுங்க. அப்படி எழுதுறப்போ அது ரொம்ப தடங்கி தடங்கி அங்கே நின்றுடுச்சு அப்படின்னா உங்களோட தாட்ஸு கிளியரா இல்லை அப்படின்றது அர்த்தம். அந்த ஃப்ளோ வந்து தடங்காம நீங்க வந்து எழுதுற விஷயம் அந்த பேப்பர் பேஜ் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றீங்க அப்படின்னா உங்களோட தாட்ஸ் வந்து ரொம்ப கிளியரா இருக்குன்னு அர்த்தம். அப்படி வந்து நீங்க தாட்ஸ் வந்து சரியா வரல, உங்களுக்கு எழுதுறதுல வந்து ரொம்ப தடுமாற்றம் இருக்கு, நின்னுறீங்க, என்ன எழுதணும்னு தெரியல அப்படின்னா நீங்க ஒரு பத்து தடவை breathe in, breathe out. அவ்வளோதான். அதை மட்டும் அந்த பேப்பர் பெண்ணை அந்த டேபிள் மேலே வச்சுட்டு உங்களை நீங்கள் அமைதிப்படுத்திக்கோங்க. இதை எழுதி பாருங்க, ஒரு லெட்டர் எழுதி பாருங்க கண்டிப்பாக. ஏன்னா உங்களோட தாட்ஸ் எப்போ கிளியராக இருக்கோ அப்போதான் உங்களோட வார்த்தைகள் தெளிவாக இருக்கும். அது பேச்சாக இருந்தாலும் சரி, ஒரு எழுத்து ஃபார்மேட்ல இருந்தாலும் சரி. ஸோ உங்களோட தாட்டை கிளியர் பண்ணுறதுக்கு இது ஒரு சின்ன ஸ்டெப்பு. ஸோ இதை பண்ணி பாருங்க. அப்போதான் நீங்கள் யார்ட்டையாவது போய் பேசுகிறப்போ, ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்காக இருக்கலாம், உங்களோட வேலையிலையா இருக்கலாம், ஒரு இன்டர்வியூலையா இருக்கலாம், இல்லை ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு கம்யூனிகேஷன் பண்ணுறதா இருக்கலாம், ஒரு புது பர்சன்ட்ட பேசுகிறதா இருக்கலாம். அந்த இடத்துல வந்து உங்களோட வார்த்தைகள் தெளிவாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறீங்க, சேல்ஸ் ஏஜெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை ரியல் எஸ்டேட்டர் ப்ரோக்கராக இருக்கீங்க, மீடியாவில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு நியூஸ் ரீடராக இருக்கீங்க அப்படின்ற டைமில் உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப பெட்டராக இருக்கப்போ தான் அந்த இடத்துல நீங்கள் ஷைன் பண்ண முடியும். ஸோ அது பெட்டராக இருக்கிறதுக்கு நம்மளோட தாட்ஸ் ஃபஸ்ட்டு கிளியராக இருக்கணும். அதுக்காக இந்த ப்ராக்டிசஸ் பண்ணி பாருங்கள். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட பிஸ்னஸ்லாம் வந்து ரொம்ப நல்ல சக்ஸஸ் கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் three six nine angel number type பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் நம்ம ஏஞ்சல் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.